sita அழகிய மானை பார்த்து மகிழ்கிறாள். ராமா, இந்த மானை எனக்காக பிடித்து தர முடியுமா? ராமன் மறுக்காமல் ஒப்புக்கொண்டு கிளம்புகிறான். லட்சுமணனிடம், சீதையை பார்த்துக்கொள். ராமன் மானை விரட்டி சென்று விடுகிறார். ராமன் அம்பை வீசி மாரீசனை வீழ்த்துகிறான். வீழும் போது மாரீசன் ராமனின் குரலில் கூவுகிறான், சீதையே! லட்சுமணா! sita திகைத்து, லட்சுமணா, என்னவருக்கு ஏதாவது நடந்துவிட்டதா? லட்சுமணன் சந்தேகப்பட்டாலும் சீதையின் வலியை கேட்டுக்கொள்கிறான். செல்லும் முன் பூமியில் கோலமிட்டு, இந்த கோலத்திற்குள் மட்டும் இருகள் தாயே என்று எச்சரிக்கிறார். ராவணன் சந்நியாசி வேடத்தில் வருகிறான். தாயே, பிச்சை தாரும் என்கிறான். sita கோலத்திற்குள் நின்று தர முடியாமல் தயங்குகிறாள். ஐயோ பசிகிறது என்றதும் sita கோலத்தை தாண்டுகிறாள். கோலத்தைக் கடந்து sita வந்தவுடன் ராவணன் தன் நிஜ வடிவத்தில் மாறுகிறான். சீதையை கவர்ந்து வானத்தில் பறக்கிறான். sita கூவுகிறாள், ராமா, ராமா! ஜடாயு தோன்றுகிறான். ராவணனை எதிர்க்கிறான். கடுமையான போராட்டம். ராவணன் ஜடாயுவின் இறக்கையை வெட்டுகிறான். ஜடாயு தரையில் விழுகிறான். sita அழுகிறாள், மகன ஜடாயு! ராமன் சீதையை தேடிக் காடுகளில் அலைகிறான். ஜடாயுவை காண்கிறார். ஜடாயு, ராவணன் சீதையை கடத்தினான். தெற்கே இலங்கை என்று இறுதி மூச்சில் சொல்கிறான். ராமன் கண்களில் துடிப்பும் கோபமும். ராமன் உறுதியுடன் கூறுகிறார், சீதையை மீட்பேன், ராவணனை அழிப்பேன். லட்சுமணன் உறுதி அளிக்கிறார்.